இந்த ராகினி பண்ணுற வேலைக்கெல்லாம் நம்ம காவேரி ராகினியை பல்லார்னு ஒரு அரவணைன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து வீட்டில் ஃபோனை வச்சுட்டு போனது வந்து ரொம்பவே தப்பு தாங்க. கையிலேயே வந்து ஃபோனை வச்சுருந்துருக்கணும். இல்லை எங்கே போகிறதா இருந்தாலும் ஃபோனையும் வந்து கையில் எடுத்துகிட்டு போயிருந்துருக்கணும். ஏன்னா அந்த டைமில் வந்து விஜய் வந்து கால் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சமாச்சும் வந்து திங்க் பண்ணியிருக்கணும். அந்த விஷயத்தில் வந்து காவேரி தப்பு பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம விஜயை கால் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவர் ஃபோன் காலை வந்து இந்த ராகினி இருந்துக்கிட்டு அட்டன் பண்ணிட்டாங்க. அவரை பொறுத்தவரையும் அந்த ஃபோன் காலை வந்து நம்ம காவேரி தான் வந்து அட்டன் பண்ணாங்க, பேசினாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டாங்க நடந்ததெல்லாம். இந்த மாதிரி லெட்டர் உனக்காக எழுதி வச்சுட்டு இருந்தேன், அதை படி, அந்த மாதிரி அப்புறம் வந்து சாரி எல்லாமே கேட்டுட்டாங்க. அவரை பொறுத்தளவும் காவேரி கிட்டே பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் இந்த ராகினி பார்த்திங்கன்னா சரியான தில்லானாங்கடியாக தான் இருக்குது. எப்படியாவது வந்து காவேரி விஜய் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற ஒரு ஜென்மமாக இருக்காங்க. எப்படியாச்சும் இந்த ராகினி மாட்டினாதாங்க, மாட்டி ரெண்டு அறையாச்சும் வாங்கணும், அப்போ தான் கொஞ்சம் நல்ல நம்மளுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க தோணுது. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஹாஸ்பிட்டல் போன இடத்துல வந்து வெண்ணிலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போது வந்து டாக்டர் இருந்துக்கிட்டு நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பழைய ஞாபகங்கள்லாம் வர அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் அவங்க கூடவே இருக்கணும். அவங்களுக்கு வந்து அடிக்கடி ரீகால் பண்ணிகிட்டே இருக்கணும். முன்னாடி நடந்த விஷயங்களெல்லாம் அடிக்கடி வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு நபர் வந்து அவங்க கூட இருந்துக்கிட்டே வந்து எல்லா ஞாபகங்களையும் வந்து ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கணும். அப்போ மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பழைய ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா பக்கம் யாருமே இல்லை. அவங்க அம்மா அப்பா அவங்க யாருமே கிடையாது. இப்போதைக்கு வந்து விஜய் தான் வெண்ணிலாவுக்கு எல்லாமே. அதுக்கேற்ற மாதிரியே பார்த்திங்கன்னா டாக்டரும் வந்து சொல்லிட்டாங்க, இங்கே வெண்ணிலா கூட ஒரு ஆள் இருக்கணும், அது வந்து அவங்களுக்கு நெருக்கமான ஒருத்தர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம விஜய் தான் வந்து வெண்ணிலா கூட இருக்கிற மாதிரி ஒரு நிலைமையும் ஆயிடுச்சு. சும்மாவே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி வெண்ணிலா ட்ரீட்மெண்ட் முடியந்துட்டிக்கும் விஜய் அங்கே இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரிக்கு தெரிஞ்சுன்னா இன்னுமே பார்த்திங்கன்னா அவங்க ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா ரொம்பவே லேட் ஆகிடுச்சு, நைட் டைம் வேறு ஆயிடுச்சு. நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா சரி காவேரிக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. அப்பையும் பார்த்திங்கன்னா நம்ம காவேரி ஃபோன் வந்து இந்த ராகினி தான் எடுத்து வச்சிட்ருக்காங்க. எடுத்து வச்சுட்டு வந்து செல்லை இது நெட் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து அப்போ தான் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு ரிட்டன் வராங்க. இங்கே ராகினியை பார்க்குறாங்க. இப்போ வந்து ராகினி எப்பயும் போல் பார்த்திங்கன்னா காவேரியை வந்து சீண்டி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன காலையில் போன விஜய் பார்த்தியா இன்னும் வீட்டுக்கே வரல, நல்லா ஜாலியாக வெண்ணிலா கூட வெளியே சுற்றிட்டு இருக்காரு, இன்னும் உனக்கு விஜய் வந்து உனக்கு கிடைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நம்பிக்கை ஏதாச்சும் இருக்கா காவேரி? அப்போது உன்னை மாதிரி முட்டாள் இந்த உலகத்திலே கிடையாது. உன்னை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீ எப்போ இந்த வீட்டை விட்டு போகிறையோ அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே காவேரியை வந்து பேசி பேசி இந்த அந்த ராகினி வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏய் ராகினி, இதுக்கு மேலே உனக்கு மரியாதை கிடையாது, வாயை மூடிட்டு நீயா கிளம்புறது தான் உனக்கு நல்லது. என்னை வந்து இப்படி பேசி பேசி நீ வந்து என்னை என் கோவத்தை சீண்டாத, நான் அப்புறம் ஒன்று என்ன பண்ணுவேனே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வச்சுருக்காங்க. நீ என்ன வேணால் கோவப்பட்டுக்கோ, எனக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. ஆனால் வந்து விஜய் மட்டும் உனக்கு கிடைக்க போகிறதில்ல. நீ இந்த வீட்டில் இருக்கிறதே வேஸ்ட்டு தான். நான் உன்கிட்ட அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், எதுக்காக தான் நீ இந்த வீட்டில் இருக்க? இன்னமும் விஜய் வந்து காவேரி காவேரின்னு உன் பின்னாடி தெரிவான்னு சொல்லிட்டு தெரிஞ்சியா? அதெல்லாம் வந்து அந்த காலம், அதெல்லாம் கொஞ்ச நாள் முன்னாடி. இப்போ வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் அவ்வளோதான், நீயே புரிஞ்சுக்கோ. இப்போ பாரு, காலையில் போனவர் இப்போ வரையும் வந்து உனக்கு ஒரு ஃபோன் பண்ணாரா? உங்ககிட்ட வந்து பேசணும்னு அவருக்கு தோணுச்சா? அப்போவாச்சும் உனக்கு வந்து தெரியணும், நீ புரிஞ்சுக்கணும். விஜய் மனசில் யார் இருக்கா, நீ இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுட்டு நீயே கிளம்பு, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராகினி பேசுனதெல்லாம் பார்த்து நம்ம காவேரி ரொம்பவே திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டே இங்கே போயிட்டுருக்காங்க. அப்போ தாத்தா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி விஜய் உனக்கு கால் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சும்மா பொய்யா வந்து பேசினேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் தாத்தா இருந்துட்டு கண்டுபிடிச்சிறாங்க. ஏன் காவேரி பொய் சொல்கிற, நீ மூஞ்சியை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே, ஒரு மாதிரியில இருக்க, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டுல இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீ எதுவும் நினைக்காத காவேரி, வெண்ணிலாவுக்கு வந்து இப்போ உடம்பு சரியில்லை, அது வந்து வெண்ணிலாவோட நிலைமைக்கு விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி தான் அவன் வந்து ரொம்பவே கவலைப்பட்டு இருக்கான். வெண்ணிலாவுக்கு மட்டும் சரியாயிடுச்சுன்னா வந்து அவன் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பான். ஆனால் வந்து ஒன்னெல்லாம் விட்டுற மாட்டான், நீ எதுவும் வந்து நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாத்தா எவ்வளோதான் சமாதானப்படுத்தினாலும் காவேரி வந்து பார்த்திங்கன்னா அதை ஏற்றுக்கிறதாப்புல இல்லை. தாத்தாவுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து பதில் சொல்லிட்டு ஒரு மாதிரி சைலண்டாக போயிடுறாங்க. தாத்தா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குமரன் கிட்ட இருந்து குமரன் வீட்டுக்கு போயிருக்காங்க. இங்கே குமரன் இருந்துக்கிட்டு இங்கே நிவின் வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏன் யமுனா இப்படி நீ பண்ணி வச்சிருக்க, எதுக்காக வந்து காவேரி விஷயத்தை பேசினாலே வந்து நீ அதை அந்த இதை வந்து பேச விட மாட்ற, எதுக்காக அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன்னா வந்து யமுனா வந்து பண்ணுறதெல்லாம் இங்கே வந்து குமரனுக்கு நல்லாவே தெரியுது. அந்தளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஓவராக பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்து இவர் வந்து சின்ன குழந்தை இல்லை, அவங்க பேசுகிறதெல்லாம் புரிஞ்சுக்கிற முடியாத அளவுக்கு ஸ்ட்ரைட்டாகவே இப்போ குமரன் இருந்துக்கிட்ட வந்து யமுனாட்ட வந்து கேட்டாங்க, எதுக்காக நீ இப்படி பண்ணுறன்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே யமுனா இருந்துக்கிட்டு, ஏமாம்மா இப்போ தான் வந்து நிவின் இருந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காவேரியை மறந்துட்டு வராரு, நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா காவேரியை பற்றி சொல்ல சொல்ல அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே காவேரி ஞாபகம் தான் வரும், காவேரி பின்னாடி தெரிய ஆரம்பிச்சிட்டாருன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் யமுனா இப்படி இருக்க, நீ வந்து ஏன் இவ்வளோ கேவலமான ஒரு எண்ணத்தை வச்சுருக்கனே சுத்தமாக தெரியலை, கொஞ்சமாச்சும் நம்பிக்கை வை, நம்பிக்கை வச்சா தான் உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா இருந்துக்கிட்டு வந்து விஜய்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்னடா விஜய் இவ்வளோ டைம் ஆயிடுச்சு என்ன வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே ஹாஸ்பிட்டல் நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு தாத்தா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வெண்ணிலா கூட வந்து நான் இருந்தே ஆகணும், வெண்ணிலாவுக்கு வந்து ரொம்பவே நெருக்கமானவங்க தான், அவங்க கூட இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லணுமா, அப்போ வந்து நான் தான் இருக்கணும், அவள் கூட வந்து இந்த ட்ரீட்மெண்ட் முடியுறதுக்கு அவள் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட தாத்தாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன விஜய் சொல்கிற, நீ அங்கே இருந்தனா இங்கே காவேரி என்ன பண்ணுவ, அவள் வந்து மனசு கவலைப்படாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து காவேரி கிட்ட பேசிக்கிறேன், நான் காவேரி கிட்ட ஆல்ரெடி வந்து சொல்லிட்டேன் மனசில் இருக்கிறதெல்லாம், லெட்டராகவும் எழுதி வச்சுருக்கேன், அதையும் நான் வந்து பார்க்க சொல்லிட்டேன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இங்கே தாத்தாவுக்கு ஒன்றும் புரியலை, என்ன சொல்கிற, லெட்டர் எழுதி வச்சேன்? ஆமாம் தாத்தா நான் வரும்போது எழுதி வச்சேன், ஆனால் காவேரி ஃபேஸை பார்த்தா அப்படி எதுவுமே தெரியலையே, அவள் ஏதோ வந்து பறி கொடுத்த மாதிரியே தான் வந்து ஒரு குழப்பத்தில் தான் இருந்துக்கிட்டு இருக்கா, அவளை பார்த்தா வந்து நீ பேசினாப்லையும் நீ எழுதின லெட்டரை படித்தாப்லையும் ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் தாத்தா இருந்துட்டு சொல்கிறாங்க. இல்லை தாத்தா அப்போ கூட நான் காவேரி கிட்ட வந்து நான் பேசினேனே, சாரி கூட கேட்டேனே, நான் வந்து உங்ககிட்ட சொல்லாமல் வந்துட்டேன், நான் லெட்டர் எழுதி வச்சிருக்கேன்லாம் சொன்னேனே, அவனும் ஊன்னு தான் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி என்னமோ தெரிலடா, ஆனால் வந்து நீ வந்து வெண்ணிலா கிட்ட இருக்க வேணாம், வேறு யாராச்சும் வேணால் நம்ம அனுப்பிச்சி விடுவோமா, பார்த்துக்க சொல்லுவோம், ஆளை கீழே வைப்போமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாத்தா இருந்துகிட்டு சொல்கிறாங்க. உடனே அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு தாத்தா, நான் தான் வெண்ணிலா கூட இருப்பேன், நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க, வெண்ணிலா வந்து எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னமோ பண்ணு விஜய், ஆனால் நீ பண்ணுறது எதுவுமே வந்து கரெக்டாக எனக்கு தெரியல. ஆல்ரெடி காவேரி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சங்கடப்படுறாங்க, இப்படிலாம் வந்து மாப்பிள்ளை பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா அவளை பார்த்தாலே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ஒரு மாதிரியே இருக்கா, என்னன்னு பார்த்துக்கோ, காவேரியை மட்டும் கஷ்டப்பட விடாத அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு அதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன் தாத்தா, நீங்கள் எதுவும் இதை பற்றி யோசிக்காதீங்க, நான் காவேரி கிட்ட பேசி நான் புரிய வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரிடா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து தாத்தா இருந்து சொல்லிட்டு ஃபோனை வச்சுறாங்க. ஆனாலும் தாத்தாவுக்கு ஒரே மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இன்னுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து மென்மேலும் தப்பாக நினச்சிக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. இந்த ராகினி வந்து இவ்வளோ ஆட்டத்தை ஆடியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கே தெரிஞ்சால் வந்து நல்லாவே இருக்கும். நம்ம காவேரியும் விஜய் வந்து எப்போ தான் வந்து ஸ்ட்ரைட்டாக பேசிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. காவேரியே வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நம்ம விஜய் கூட இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்குங்க. என்ன மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு தெரில. நம்ம காவேரி எப்படிலாம் இந்த நடக்கிற பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இனி வர எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.